இது ஒன்றுமே இல்லாம வருங்கையோட நிக்கிற காலத்துல அல்லாஹ் சீமான் அது எப்படி சீமான் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான் எனக்கு இருக்கிறது போதும் தொகையில் கொஞ்சமாக இருந்தாலும் தந்ததில் நான் ரோதி திருப்தியாக இருக்கிறேன் என்ற மிக பெரிய செல்வத்தை ஹதரத் சல்லல்லா அலிஸ்லம்னு கொடுத்து நபி அலேஹ் சலாத்துக்கு மட்டுமில்ல பல நபிமார்கள் ரசூல்மார்களுக்கு எல்லாம் கொடுத்துக்கிறாங்க சுலைமான் அலே சலாத்தை பாருங்க அதில் சுலைமான் அலே சலாம் தாவத்துடைய கடிதம் அனுப்பினாங்க ஹுது ஹுத் பறவை ஊடாக சபாவில் இருந்த அரசி பல்கீசுக்கு அனுப்பினாங்க கடிதத்தில் என்ன எழுதப்பட்டிருந்துச்சு ஆட்சியை தந்துட்டு இறங்கு என்று சொல்லல நீங்க எல்லாம் எனது பேச்சுக்கு மேலால போகாம கட்டுப்பட்டு முஸ்லிம்களாக வரணும் அல்லாஹ் என்ன செஞ்சா இவ்வளவு பெரிய ஓடர் வந்திருக்கு கட்டுப்பட்டு வாண்டே மார்க்கத்தை நீ இருக்கிற மார்க்கத்தை விட்டு இறங்கி நான் சொல்ற மார்க்கத்துக்கு வாழ்ந்து ஒரு நாட்டை கூப்பிடுறார் பார்ப்போம் கடித மனுப்பினவர் ஒரு போலியா உண்மையான பெருந்தகையான்னு பார்ப்போம் அதுக்கு என்ன செய்தார் விலை மதிக்கத்தக்க பரிசு பொருட்களை ஒரு சமாதான தூதுக்குழுவிடம் கொடுத்து சுலைமானிடத்தில் அனுப்புறார் பெருமதியானது ஒரு அரசனுக்கு பரிசு அனுப்புறாக்குமா அனுப்பிட்டு நாட்டு மக்களுக்கு சொல்றா ஒரு சோதனை வச்சிருக்கிறேன் சுலைமான் கபூல் செய்கிறாரா இல்லையாண்டு பாப்போம் இந்த தூதுக்குழு பெரும் பெரும் பரிசுகளை கொண்டு போய் சுலைமானுக்கு முன்னால் வைக்கிறாங்க லட்சம் கோடி பெருமதியான பரிசு சுலைமான உங்களோட ஹதியாவை எடுத்துட்டு கிளம்பு இந்த ஒரு பரிசும் எனக்கு தேவையில்லை ஏன் அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறது உங்களே கொடுத்திருக்கிறத விட சிறந்தது உங்களுக்கு தெரிக்குது அரசாட்சி உங்களுக்கு தெரிக்குது தங்கம் வெள்ளி மாணிக்கம் உங்களுக்கு தெரிக்குது தீனார் திரகம் எனக்கு தெரிக்குது நுபூவத்தும் இல்மும் எனக்கு தெரிக்குது நுபூவத்

எட்டு வருஷம் இந்த பிள்ளைகளுக்கு பங்கிடப்பட்டுச்சு உலவாக்கல் முகமது அவர்களுடைய வாரிசுகள் அல்ல உலவாக்கல் எல்லா நபிமார்களுக்கும் வாரிசு எங்கேயும் வரல அல் உலமா ஓ வரசத்தி வரல அல் உலமா வரசத்து அன்பியா உலமாக்கல் நபிமார்களின் வாரிசுகள் ஒரு நபியின் வாரிசு அல்ல ஒரு ரசூலின் வாரிசு அல்ல உலகத்துக்கு நபியாக வந்த அனைத்து நபிவார்களின் சொத்துகளையும் வைத்திருப்பவர்கள் உலமாக்கல் வாரிசன யார் ஆதம் அலிஸ்லாத்திலிருந்து ஆரம்பித்து சையீத் முகமது வரைக்கும் உள்ள எத்தனை ஆயிரம் எத்தனை லட்சம் நபிமாறுகளை அனுப்பினானோ அவளு பேர்களுடைய சொத்துகளுக்கும் சொந்தக்காரர்கள்

போதும் என்ன மனம் எப்போது அந்த மனம் வரலையோ அல்ல மன்னிக்கணும் எப்போது அந்த மனம் வரலையோ அந்த இடத்துல பேராச வரும் உலகம் போதாது என்று யாருடைய உள்ளத்தில் உலகம் போதாது என்று வருகிறதோ சொத்துக்கள் இருந்தாலும் அவன் பிச்சைக்காரன் சொத்துக்கள் இருந்தாலும் பல பரம்பரைக்கு சம்பாதிச்சிட்டிருப்பான் காசில தான் வாழுவான் சொத்து சேத்தரி வச்சிருப்பான் பல பரம்பரைகளுக்கு அடுத்தவண்ட காட்சியில சாப்பிடுறது அடுத்தவண்ட காசில குடிக்கிறது அடுத்தவண்ட காணியில வாழ்றது அடுத்தவண்ட காணில தான் வாழ்க்கையே போகுது பிச்சைக்காரன் செல்வந்தாக வாராங்க அதுக்குரிய வழிகாட்டல் கொடுக்கப்பட்டிருக்கிறது போதும் என்ற மனதை உண்டாக்குற அந்த சக்தி எல்லாம் கொடுத்திருக்கிறார்